நமசிவாய வாழ்க. நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க. சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம், தொழில்காரகன்னு சொல்வோம், ஆயுள்காரகன்னு சொல்வோம். காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் 10 மற்றும் 11ஆம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க. தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான். ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க. இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியாக மகரத்துக்கு பாத சனியிலையும், கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும், மீனத்திற்கு விரய சனியாகவும், கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரமாகிறாருங்க. வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சனிக்கு 5ஆம் வீட்டுக்கு எப்போ சூரியன் வராரோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரமாவார். திரும்ப வந்து சூரியன் வந்து 9ஆம் வீட்டுக்கு, சனி இருக்கிற வீட்டுக்கு 9ஆம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும். இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் இருக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் 29ஆம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க. இது வந்து கிட்டத்தட்ட 4.5 மாத காலம். இப்போ சனி கோச்சாரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு. அக்டோபர் 5 வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராரு. கும்ப ராசியிலேயே தான் இருக்க போறாரு. அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறது இல்லைங்க. இப்போ இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யார் யார் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சதோ, இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த 4.5 மாதம் உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது. யார் யாரெல்லாம் சனி பகவானால் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் 2 மற்றும் 3க்குரியவருங்க. 2 3க்குரியவர் 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக இப்போ 3ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று வக்ரம் அடையிறது உங்களுக்கு நல்லதுதாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சனி உங்கள் 2 மற்றும் 3க்கு அதிபதினு சொன்னேன். 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம்ங்க. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களை குறிக்கக்கூடிய இடம், நம்ம வாக்குஸ்தானம், பணவரவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
இப்போ ரெண்டாம் அதிபதி வக்ரம் ஆகும்போது உங்களுக்கு திடீர் பணவரவு வருங்க. நீண்ட நாளாக ஒருத்தட்ட பணம் கொடுத்து வச்சுருக்கேங்க, அந்த பணம் எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அந்த திடீர்னு பணம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனைகள்லாம் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 4.5 மாதத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு சூப்பரான ஒரு நேரம் உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கான ஒரு நேரம் இருக்குது. ஆனால் புதுசாக எந்த ஒரு வாக்கும் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது கட்டாயம் நீங்கும். ரொம்ப நாளாக நீண்ட காலமாக திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு திருமணம் அமைஞ்சு அது திடீர்னு ஒரு திருமணம் அமையறதுக்கான ஒரு யோகம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு நேரம் ரொம்பவே நல்லா இருக்கு. 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொல்லைகள் கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து சனி வக்ரம் ஆகுறாருங்க. அதே மாதிரி குடும்ப சொத்துக்கள் இருக்குங்க, அது நாங்கள் இன்னும் பிரிச்சுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த குடும்ப சொத்துக்களை பிரிக்கும் போது உங்களுக்கு அது சாதகமாக மாறுங்க. அதே மாதிரி சகோதர உறவுல ஒரு திடீர் மாற்றம் இருக்கும். ஏற்கனவே சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ நீங்கக்கூடிய ஒரு யோகம் நேரம். ஆனால் இல்லை ஏற்கனவே எங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகுது அப்படின்னா இப்போ அவங்கக்கிட்ட எந்த வாக்குவாதத்தையும் வச்சுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்திலே பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரண கோளாறு, அசிடிட்டி, உடல் சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, அதுவும் எனக்கு லோன் கிடச்சி அதில் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு காத்துட்ருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அந்த லோன் நம்ம திருப்பி அடைக்க முடியுமா, இந்த நிலத்தை வாங்கினோம்னா அதில் எதுவும் வில்லங்கங்கள் இல்லாமல் இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை நீங்கள் தெளிவாக எந்த வில்லங்கமும் இல்லாத சொத்துக்களாக பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் தான் 3ஆம் இடத்துலேருந்து 5, 9, 12 பார்க்குறாரு. குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம் அப்படிங்கிற இடத்த பார்க்குறாரு. அடுத்து ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ராகு 4ஆம் இடத்துலையும் கேது 10ஆம் இடத்துலையும் இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தோன்னா இந்த சனி வக்ரம் எப்படி இருக்குது, குறிப்பாக 3ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. இப்போ இதனால் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னா பிள்ளைகளுக்காக சில செலவுலாம் வந்து பண்ணுவீங்க. குழந்தைகளோட படிப்புக்காக, குழந்தைகளோட எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்கள் கொஞ்சம் இப்போ செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் உங்களுக்கு குழந்தைகளை நினச்சி ஒரு மனக்குழப்பம் வரும். படித்த குழந்தைங்க, அது படித்து முடித்த குழந்தைங்க, அதாவது டிகிரி படித்து முடிச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து பிஜிக்கு சேர்த்தலாமா, இல்லை வேலைக்கு சேர்த்தலாமா, இல்லைன்னா அவங்க ஃப்யூச்சருக்கு என்ன பண்ணுறது, இல்லை பிஜி படித்து முடிச்சுட்டாங்க கல்யாணம் பண்ணலாமா, இல்லை உத்தியோகத்துக்கு அனுப்பலாமா, இல்லை வெளிநாடு அனுப்பலாமா, இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் இருக்குங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் வந்து இருந்துச்சு அப்படின்னா வில்லங்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது தீர்றதுக்கான ஒரு நேரமாகவும் இருக்குங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் பேஸாக வச்சு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது குறிப்பாக கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி ஏற்கனவே நாங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கோங்க அப்படின்னு நினச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் உங்களோட காதலரோட காதலியோட குணங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அவங்க வந்து நல்லவங்க நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட உண்மையான குணம் வெளிப்படும். இல்லை அவர் சரியில்லை, நான் வந்து பிரேக்கப் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அவங்களோட நல்ல குணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து சேர்றதுக்கான ஒரு நேரமும் வந்து இந்த நேரம் இருக்குது. அடுத்து ஏழாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா சனியோட ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல படுதுங்க. அப்போ ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல படுறனால தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவருக்கு ஒரு ஃபுல் செக்அப் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குறிப்பாக ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பயணத்தை குறிக்கும். பயணங்கள், அதாவது ட்ராவல், லாங் ட்ராவல்லாம் போகும்போது முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பயணத்துக்கு தேவையான முன் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஆன்மீக பயணங்கள் நிறைய வந்து முன்னெல்லாம் அடிக்கடி போனீங்கன்னா இப்போ அதில் சிறு சிறு தடைகள் வரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் பார்வையாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல சனியோட பார்வை விழுது. இதனால் 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்ங்க. விரயம் வந்து இந்த சமயத்தில் கொஞ்சம் அதிகரிக்கும் சனியோட வக்ர பார்வை படுறனால, கூடவே குருவோட பார்வையும் படுறனால அந்த செலவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவாக மாறிடும். அதனால் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. தேவையான வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி சுப விரயங்களாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இந்த சூழ்நிலையில் ஏற்படும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கால் பகுதியில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே தேவைங்க. அதாவது செருப்பு போடாமல் போனால் முள் குத்துறது, ஒரு ஆணி வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பாதத்தையும் கால் பகுதியும் கொஞ்சம் கவனமாக இந்த சமயத்தில் பார்த்துக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீண்ட பயணம் அப்படிங்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது.
சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல சனி வக்ர பலனாக தான் உங்களுக்கு இருக்குது. இன்னும் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கே அதிகமாக சிவ வழிபாடு பண்ணணும்னு தோணும். சிவ வழிபாடும் பைரவர் வழிபாடும் உங்களுக்கு எப்பயும் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நாம் பார்த்த பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இது 100% அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா, நீங்கள் சொன்னதெல்லாம் 100% அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% அப்படியே மேட்ச் ஆகாதுங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது, குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கார், எந்த இடங்கள்ல இருக்கார், சனி ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா, அதில் 1 5 9 உட்காந்துருக்காரா, 1 4 7 10 உட்காந்துருக்காரா, சுயசாரம் வாங்கியிருக்காரா, இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டாக பொருந்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமாகக்கூடிய அந்த 4.5 மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குரூஷியஸான டைமுங்க. அதாவது ஒரு அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த 4.5 மாத காலம் சூப்பராக இருக்கும். இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 4.5 மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னன்னு சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.